ஹிந்தி திணிப்பு காரணமாக தமிழ் மொழி பாதிப்படைய வாய்ப்பு இருக்கிறதா?
ஹிந்தி தமிழகத்துக்கு வருவதால் தமிழ் பாதிக்கப்படுமா என்ற ஒரு அச்சம் இருக்குது. யாருக்கு? தமிழ் பற்றாளர்களுக்கு, தமிழ் தாயை உள்ளத்தில் சுமக்கும் தெய்வமாக கருதும், தாயாக கருதும், தாயை விட மேலாக கருதும் நபர்களுக்கு கவலையே வேண்டாம். இந்த பித்தலாட்ட திராவிட அரசியல் கட்சிகளுடைய பேச்சை கொஞ்சம் கவனிக்காதீங்க, ஏற்றுக்காதீங்க. மாநில ஹிந்தி இல்லாத மாநிலத்தில் பல மாநிலங்களில் ஹிந்தி இருக்குது. அது வந்து மிகப்பெரிய அளவில் எந்த விதத்திலையும் அந்த மாநில மொழியை பாதிக்கலை. குறிப்பாக தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மகாராஷ்டிராவில் மராட்டியம், எந்த மொழியும் பாதிக்கலை. ஆனால் அந்த ஹிந்தி வந்ததன் காரணமாக அந்த மாநிலத்தை சார்ந்த தலைவர்கள் இந்தியாவை அலங்கரிக்கின்ற மிக உயர் பதவியான பிரதமர் நாற்காலியை போய் அமர்ந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் கொள்ளணும். சாலமன் பாப்பையா சொன்னதான் மீண்டும் பதிவு செய்கிறேன். ஹிந்தி படிச்சிருந்தா என்னுடைய தமிழை இந்திய அளவில் நாடு முழுக்க எடுத்து போய் பரப்பியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஒரு மொழி வருவதனால் அந்த ஹிந்தியை கொண்டு நாடு முழுவதும் நாம் பயணித்து நம்முடைய தமிழை வளர்க்க, தமிழை அகில இந்திய ரீதியில் கொண்டு வர மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும் என்கின்ற சாதகமான நிலை தான் ஏற்படுமே தவிர இந்த திராவிட பித்தலாட்ட அரசியல்கள் செய்கின்ற ஒரு நிலை ஏற்படாது. தமிழ் ஆர்வலர்கள், தமிழை நேசிப்பவர்கள், தமிழ் தாயை உள்ளத்தில் பூஜிக்கும், தாயை விட மேலாக நினைக்கும் தமிழர்கள் அனைவரும் இதை நினைவில் கொண்டு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது நமது தமிழுக்கு. ஆனால் தமிழன் நாட்டை ஆளுவான், நாட்டை ஆளுகின்ற வாய்ப்பை பெறுவான் என்பதை மட்டும் மனதில் கொண்டு இருக்க கேட்டுக்கொள்கிறேன்.